நான் சொன்ன பதில் தான் பாக்கி இருக்கிற 7 பேருக்கும். நீங்க சொல்ல வேண்டியதான், என் படம் உனக்கு புரியல, அவ்வளவுதான். என் படம் உனக்கு பிடிக்கல, இது மக்களுக்கு பிடிக்காத படம் கிடையாது. இன்றைய ரசனைகள் வந்து பல வகையில மாறுபட்டு கிடக்கும். அதுதான் சினிமாவினுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம். நாங்க வந்து அந்த முதல் குறும்படத்தை பண்ணிட்டு எடுத்துக்கிட்டு ஏறாத படி கிடையாது. ஒரு ஒருத்தர்ட்டையா போய் அதை போட்டு காட்டி அவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறம் தான் நம்மளே தயாரிப்போம்னு சொல்லி ஆபாவாணன் சார் ஏதோ சொந்தமாக வந்து அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணார். 10 படத்துக்கு வந்து உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிருச்சு, அதனால உங்களுக்கு பயம் கிடையாது. எங்களுக்கு இதுல இன்னொரு ரகசியம் என்னன்னா, அந்த படம் பண்ணும்போதெல்லாம் இப்ராஹிம் ராவுத்தர் சார் என்கிட்ட அடிக்கடி கேட்பாரு, சார் நீங்க ஒரு படம் இன்ஸ்டியூட்ல பண்ணீங்களா, அதை பார்க்கலாமா அப்படின்னு. வேண்டாம் சார், எனக்கு படம் கொடுத்துருக்கீங்க, நீங்க அந்த படத்தை பார்த்தா தம்பி போதுண்டா, உன் மேல நம்பிக்கை இல்லடான்ற மாதிரி வந்துருவீங்க அப்படின்னு.
ஒரு குறும்படத்திலிருந்து பெரிய திரைப்படத்தை இயக்கி நம் மனதில் இடம் பிடித்த திரு அரவிந்த்ராஜ் சார் அவர்கள். வாங்க சார்.
இந்த மாதிரி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை திரு பாலசுவாமிநாதன் அவர்களும் ஆதவன் அவர்களும் சேர்ந்து அதை பண்றதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு நான் பார்த்துருக்கேன்.
நான் வரேன்பா, வந்து கொடுத்துட்டு போகிறேன்பா. வரேன் வரேன். எனக்கு இன்னும் 3 வேலை இருக்கு, நான் வெளியே வர முடியாதுப்பா.
ஏன்னா என்ன நிறையா கஷ்டப்படுத்தியிருக்காங்க.
சரி.
டெய்லி ஒரு ஃபோன் அடிப்பார், சார் ரெடியா சார், பார்த்துட்டீங்களா சார், பார்த்துட்டீங்க. நமக்கு இந்த நேரம் பார்த்து டைட்டான வேலைகள் வேற. பாக்யராஜ் சார் அதே கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாரு.
ஆ அண்ணா சொல்லுங்கண்ணா.
போன இடங்கள்லாம் துரத்தி துரத்தி.
ஹலோ
பாண்டியராஜ் சார் கேட்க வேண்டாம், அவர் ஷூட்டிங்ல இருக்கும்போது டெய்லி உட்காந்து நைட்டு ஒரு இம்போசிஷன் ஆட்டம் டெய்லி பார்த்து பார்த்து.
ஹலோ ஹலோ.
ஆனால் இதுல என்ன கடினமான வேலைன்னா, 10 படத்துல 3 படத்தை செலக்ட் பண்றதுங்கிறது பாருங்க, அது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு வேலை. ஏன்னா இவங்க 40ல கொடுத்தா கூட நம்ம இதை கொஞ்சம் பார்க்கலாம். 40லேருந்து அவங்க 10 எடுத்துட்டாங்க, இந்த 10ல நீங்க பாருங்க சார், ஏன்னா அவங்களால முடியல இந்த 10ல எதை சொல்றதுன்னு, எங்களாலையும் முடியல. ஆனால் பரிசு என்பது யாரோ ஒருவருக்கு கொடுத்து ஆக வேண்டும்ங்கிறது தான் வந்து உண்மையானது. ஆனா அருமையா நம்ம சுகுமாரன் சார் சொல்லிட்டாரு, ஏன்டா 47க்கு நான் வாய்ப்பு தரேன்ட்டார், முடிஞ்சிடுச்சு, எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இதுல ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு எதுக்குமே நம்ம, ஏன்னா அதுதான் மனசுல கொஞ்சம் பயமாவே இருந்துட்டு இருந்தது, என்னடா முதல் படம்னு ஒண்ணு கொடுத்துட்டு அதை மாத்திரம் தயாரிக்கிற வாய்ப்புன்னா அப்ப அடுத்தவங்களுக்குன்னு. உண்மையிலே அந்த செலக்ட் பண்றதுங்கிறது வந்து அவ்வளோ கடினமான ஒரு விஷயங்க. எதை வச்சு நான் சொல்றேன்னா, எங்களுக்கு திரைப்பட கல்லூரியில நாங்க படிக்கும்போது 10 நிமிடத்திற்கு ஒரு குறும்படம் எடுக்க வேண்டும். இப்ப சார் சொன்னார்ல, மர்டரேகாவும் அப்படி குறும்படமாக எடுக்கப்பட்ட ஒரு குறும்படம் தான் ஊமை விழிகள்னு வந்து திரையில மிக பெருசாக சாதிச்ச ஒரு படம்.
ஆ சொல்லுங்கண்ணா. Hello hello
ஏன்னா இந்த குறும்படம் என்பது இப்போதைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விலாசம் மாதிரி ஆயிடுச்சு.
hello
எந்த ஒரு தயாரிப்பு நிறுவனத்துக்கு நாம போனாலும் வந்து அவங்க நம்மள்ட்ட கதையெல்லாம் கேட்கறது இல்லை.
hello
3 மணி நேரம் உட்கார சொல்றேன்னா இல்லை, Sir உங்க ஸ்கிரிப்டையும் கேசட்டையும் கொடுத்துட்டு போங்க சார், நாங்கள் பார்த்துட்டு சொல்றோம் அப்படின்றாங்க.
hello. அண்ணா ஒன்றுமே கேட்கலண்ணா, விட்டு விட்டு கேட்குதுண்ணா.
ஏன்னா அவங்க எடுத்து குறும்படமாக கொண்டுட்டு போய் கொடுக்கறது தானே அவங்களுக்கு விலாசம், நம்மளுடைய கார்டே அதுதான். அந்த மாதிரி வந்து நாங்கள் திரைப்படக் கல்லூரியில் படிக்கும்போது படம் எடுத்தோம். மர்டர் எக்கோன்ற படம் வந்து ஆபாவாணன் சார் அவர்களுடைய டிப்ளமா படம்.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
அந்த 10 நிமிட படம், நான் எடுத்த படம், ஒரு படத்தை வந்து ஒரு பெரிய அப்போதைய பெரிய திரைப்பட ஜாம்பவான், நான் பெயரை குறிப்பிடக்கூடாது, படத்தை பார்த்துட்டு என்ன சொன்னார்னா, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க எனக்கு புரியலையே அப்படின்னாரு.
ஆ சரிண்ணா.
நீங்கள் நான் அப்படியே பேசாமல் இருந்தேன் சைலண்டாக. எக்ஸாம் இதுதான் மார்க்கு, இதில் தான் நம்ம டிப்ளமா வாங்கணும், பாஸ் பண்ணணும். நான் சைலண்டாக இருந்தேன். பார்த்துட்டு நீங்கள் சொல்ல வந்த சொல்லிட்டீங்களா? நான் சொல்லிட்டேன் சார், உங்களுக்கு புரியல சார்னு. நான் சொல்ல வந்தேன், நான் கிளியர் கட்டாக சொல்லியிருக்கேன் சார், உங்களுக்கு புரியல sir, it's not my mistake சார்னு. So you are that much confident. Yes, I'm damn sure sir, நான் சொல்ல வந்தேன் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு.
ரோகிணி. ரோகிணி.
போயிட்டு
ஏன்னா இன்னைக்கு எல்லாருடைய மனநிலையும் அப்படித்தான் இருக்கும்.
ரஜினி வராரு.
இந்த 10 படம் எடுத்திருக்கவங்களுக்கும் அப்படிதான் இருக்கும்.
எப்போ
இப்போ ஷோ 7 மணிக்கு ஷோ.
இவன் யாரா, இவன் வந்து என் படத்தை செலக்ட் பண்ணிட்டு அது நல்லா இல்லை இது நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு எனக்கு அன்னைக்கு அப்படிதான் இருந்தது.
7 மணிக்கு ஷோ போடுறாங்களா? படையப்பா படையப்பா
10 மணிக்கு. 10 மணிக்கு முடியுதான்.
அதெல்லாம் நான்
படையப்பா
பைட்டு தராரா?
சினிமாவிலே தோற்று போய்விடவில்லை.
ஃபஸ்ட்டு போகலாமா?
அவர் வந்து உங்க படம் எடுத்தீங்க, இந்த படம் உங்க படத்தை நல்லா இல்லை, நீங்க சொல்ல வந்து எனக்கு புரியலன்னு சொன்னதுனால
ஃபஸ்ட்டு போகலாமா? இது முடியணுமே.
போயிடலாம் அதுக்குள்ளே.
சினிமாவில் வந்து எனக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிடல. இன்னைக்கு சினிமாவில் வந்து எங்க குரூப்ல நானும் ஒரு இயக்குனராக வந்து இன்னைக்கு நின்றுட்டேன். எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், நான் சொன்ன பதில் தான் பாக்கி இருக்கிற 7 பேருக்கும். நீங்க சொல்ல வேண்டியதான், என் படம் உனக்கு புரியல, அவ்வளவுதான். என் படம் உனக்கு பிடிக்கல, இது மக்களுக்கு பிடிக்காத படம் கிடையாது. உனக்கு பிடிக்கல, உன்னால அதை புரிஞ்சிக்க முடியல, உன்னால அதை ரசிக்க முடியல. ஏன்னா இன்றைய ரசனைகள் வந்து பல வகையில மாறுபட்டு கிடக்கும். அதுதான் சினிமாவினுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு படம் வந்து சிலர் ரொம்ப சூப்பரா இருக்குன்னுவாங்க, அந்த படத்தையே சிலர் பார்த்துட்டு ரொம்ப சுமாரா இருக்கு சார்வாங்க, சிலர் ஒண்ணுமே இல்லை சார்வாங்க. அந்த மாதிரி இதுல 10ம் பார்த்தீங்கன்னா 10ம் 10 முத்துக்கள் மாதிரி 10 படத்தை வந்து அவங்க எடுத்து கொடுத்துட்டாங்க. அதுல செலக்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு. ஆனா ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, 3
ரஜினி பொண்ணு வருது.
அவர் ரஜினி வர மாட்டாரா?
நடுவர்களுமே ஏறக்குறைய ஒரே லைன்ல தான் இருந்தோம்.
பைட்டு கொடுக்குறான்.
சரி பா, இது முடிஞ்சிச்சுன்னா போகலாம்.
அதாவது ஒரு பெரிய ஜம்ப், ஒரு பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது.
ஆனால் முடியணுமே,
பெரிய
இது முடியணுமே.
ஏறக்குறைய ஒரே லைன், இது
முடிஞ்சிடும் அதுக்குள்ள.
முடியாது.
கரெக்டு கரெக்டு அப்படின்ற அதே லைன்ல தான், ஒரு நேர்கோட்டில் தான்.
முடிஞ்சிருங்க.
என்னோட எங்க அண்ணன் பாக்யராஜ் சார் பெரிய ஜாம்பவான், அவரும் செலக்ட் பண்ணியிருக்காரு.
எல்லாம் பேசி முடிச்சாங்கன்னா எடுத்துன்னு போயிடணும். அவ்வளோதான்.
ஏன்னா திட்டம் நம்ம மாத்திரம் வாங்கக்கூடாது, அதனால சாரி சேர்த்துக்க.
இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்க? 1, 2, 3,
இன்னும் பாக்யராஜ்
இல்லை, அற்புதமாக வந்து படங்கள் பண்ணியிருந்தீங்க.
3 பேர் இருக்கிறாங்க. 3 பேர்.
10 படங்களுமே ரொம்ப சூப்பரான படம். 10 படத்துக்கு வந்து உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிருச்சு, அதனால உங்களுக்கு பயம் கிடையாது. எங்களுக்கு நாங்கள் வந்து அந்த முதல் குறும்படத்தை பண்ணிட்டு எடுத்துக்கிட்டு ஏறாத படி கிடையாது. ஒரு ஒருத்தர்ட்டையா போய் அதை போட்டு காட்டி அவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறம் தான் நம்மளே தயாரிப்போம்னு சொல்லி ஆபானந்த் சார் ஏதோ சொந்தமாக வந்து அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணார். இதில் இன்னொரு ரகசியம் என்னன்னா, அந்த படம் பண்ணும்போதெல்லாம் இப்ராஹிம் ராவுத்தர் சார் என்கிட்ட அடிக்கடி கேட்பாரு, சார் நீங்கள் ஒரு படம் இன்ஸ்டியூட்ல பண்ணீங்களா, அதை பார்க்கலாமா அப்படின்னுவாரு. வேண்டாம் சார், எனக்கு படம் கொடுத்துருக்கீங்க, நீங்க அந்த படத்தை பார்த்தா தம்பி போதுண்டா உன் மேல நம்பிக்கை இல்லடான்ற மாதிரி வந்துருவீங்க அப்படின்னு. எதற்காக சொல்லுகிறேன் என்றால், நம்மளை பாதிக்கிறது ஒரு விஷயம். இன்ஸ்டியூட்ல நாங்கள் படிக்கும் போதே ஃபர்ஸ்ட் படிச்சது என்னன்னா, டிசைட் who is your ஆடியன்ஸ்னாங்க. உங்களுடைய ஆடியன்ஸ் யார், எந்த ஆடியன்ஸை நம்ம நோக்கி பாய போகிறோம், எந்த ஆடியன்ஸை நம்ம ரீச் பண்ண போகிறோங்கிறது. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கெல்லாம் சினிமாவில் நிறைய காலம் எடுத்தது. ஏன்னா நானும் நுழையும் போது அந்த திமிரோட தான் நான் சொல்கிறது தான்டா படம், நான் சொல்கிறது தான் கதை, நீங்கள் பார்க்கணுன்னு தான் வந்தோம். ஆனால் அதற்கு பிறகு பார்த்தா நம்மளை மேலே எங்கெங்கேயோ இருக்காங்க, நம்ம என்னமோ சொல்லணும்னு நினைக்கிறோம், நம்மளை தாண்டி என்னென்னமோ சொல்லிட்டு போகிறாங்களே அப்படின்னு. உங்களுடைய இந்த 10 படங்களிலும் புதுமை நிறைய இருந்தது. அதுதான் சினிமாவில் வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். நிறைய நேரத்தில் வந்து சொல்லுவாங்க, சார் உங்கள் படம் இப்போ பார்த்தோம் சார், சூப்பராக இருந்துச்சு சார் அப்படின்னு. ஆனால் அந்த படம் ஓடி இருக்காது. ஏன்னா காலத்தை தாண்டி சிந்திக்கிறவன் தான் வந்து ஒரு இயக்குனர். 10 வருஷத்துக்கு பின்னாடி நடக்க போகிற விஷயத்த நம்ம இன்னைக்கு சொல்லிடுவோம். இன்னைக்கு பார்க்கும்போது அது ரொம்ப புதுசாக இருக்கும், ரொம்ப என்னடா இது இப்படியும் நடக்குமா, இப்படியெல்லாம் இருக்குமான்ற மாதிரி. ஆனால் 10 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது அது ஒரு சாதாரண விஷயமா இயல்பான விஷயமா இருக்கும். அப்போ சொல்லுவாங்க, உங்க படம் மாதிரியே தான் சார் இருக்குன்னு. எதற்காக இதை சொல்லி என்றால், உங்களுடைய படைப்புகளில் நிறைய புதுமைகள், நிறைய காலத்தை தாண்டிய விஷயங்களும் இருந்தது. ஒரு எல்லா படங்களையுமே எல்லா துறைகளிலுமே, ஏன்னா இவங்களுடைய இன்னொரு சிறப்பான விஷயம் என்னன்னா, எல்லா துறைகளையும் தேர்ந்தெடுத்து ஒரு எடிட்டிங்கை ரெகனைஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு கேமராவை ரெகனைஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு ஒருத்தரையும் பாராட்டி ஒரு ஒருத்தருக்கும் பரிசு கொடுத்துருக்காங்க. அது உண்மையிலேயே வந்து ஒரு சிறப்பான விஷயம். ஒரு இயக்குனருக்கு மட்டுமல்லாமல், ஒரு பெஸ்ட் ஃபிலிம்ங்கிறது மட்டுமல்லாமல் எல்லா துறையும் செலக்ட் பண்ணி எல்லாருக்குமே வந்து விருது கொடுத்தது ஒரு சிறப்பு. அதனால எல்லா துறையிலையுமே உங்களுடைய படங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஜெயிச்சவங்க சந்தோஷமா வாங்கிக்கோங்க, தோத்தவங்க எங்களை திட்டாதீங்க, உங்களுக்கும் கதவு திறந்துடுச்சு, அவ்வளோதான். நன்றி.